வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் U P I விதிகள் பற்றி பார்க்கப் போகிறோம். இந்தியாவின் யூனிஃபைட் பேமெண்ட்ஸ் இன்டர்ஃபேஸ், அதாவது U P ஐக்கு ஆகஸ்ட் ஒன்று முதல் முக்கிய மாற்றங்கள் அமலுக்கு வர உள்ளன. ஏனெனில் தேசிய payments corporation of India N P C I திறனை மேம்படுத்துவதற்கும் சிஸ்டம் சுமையை நிர்வகிப்பதற்கும் மற்றும் டிஜிட்டல் பேமெண்ட் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கும் புதுப்பிக்கப்பட்ட இயக்க வழிகாட்டுதல்களை அறிமுகப்படுத்த உள்ளது. ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் மற்றும் இதைப் போலவே யூபிஐயால் இயக்கப்படும் அனைத்து பயன்பாடுகளிலும் இந்த புதுப்பிக்கப்பட்ட விதிகள் அமல்படுத்தப்படும். இதில் பேலன்ஸ் சரிபார்ப்பு, ஆட்டோ டெபிட் பரிவர்த்தனைகள், கணக்கு இணைப்பு மற்றும் பரிவர்த்தனை நிலை கேள்விகள் போன்றவை புதிய கட்டுப்பாடுகளை உள்ளடக்கியுள்ளன. U P I பயனர்களுக்கு முக்கிய மாற்றங்கள். பேலன்ஸ் சரிபார்ப்பு வரம்பு. ஒரு U P I ஆப்பில் ஒரு நாளைக்கு பேலன்ஸை ஐம்பது முறை மட்டுமே சரிபார்க்க முடியும். இது உச்ச நேரத்தில் சர்வரை சுமையை குறைக்க உதவும். ஐம்பது முறை எட்டினால் அந்த ஆப்பில் இருபத்தி நாலு மணி நேரம் சரிபார்க்க முடியாது. Auto balance. ஒவ்வொரு U P I பரிவர்த்தனையும் முடிந்தவுடன் உங்கள் கணக்கின் பேலன்ஸ் தானாக காட்டப்படும். அதனால் தனியாக சரிபார்க்க வேண்டிய அவசியம் குறையும். கணக்கு இணைப்பு வரம்பு. ஒரு U P I ஆப்பில் ஒரு நாளைக்கு இருபத்தி ஐந்து வங்கிக் கணக்குகளை மட்டுமே இணைக்க முடியும். இது மொபைல் எண்ணை பயன்படுத்தி வங்கிக் கணக்கு விவரங்களை பெறுவதற்கு பொருந்தும். பரிவர்த்தனை நிலை சரிபார்ப்பு. பயனர்கள் ஒரு நிலுவையில் உள்ள பரிவர்த்தனையின் நிலையை மூன்று முறை மட்டுமே சரிபார்க்க அனுமதிக்கப்படுவார்கள். ஒவ்வொரு முறையும் தொன்னூறு வினாடி இடைவெளி வேண்டும். ஆட்டோ டெபிட் நேர கட்டுப்பாடு. ஓடிடி சந்தா கட்டணம், அதாவது Netflix, Amazon Prime, Disney plus Hotstar போன்ற மாத சந்தா, இஎம்ஐ அல்லது முதலீட்டு தவணைகள், மியூச்சுவல் ஃபண்ட் எஸ்ஐபிஸ் போன்ற ஆட்டோ டெபிட் பரிவர்த்தனைகள் போன்றவை இனிமேல் மிக முக்கியமான நேர கட்டுப்பாட்டுடன் மட்டுமே செயல்படுத்தப்படும். காலை பத்து மணிக்கு முன், இரவு ஒன்பதரை மணிக்கு பின். பணம் பெறுபவரின் பெயர் தெரியும் வசதி. பணம் அனுப்புவதற்கு முன் பணம் பெறுபவரின் பெயர், அதாவது வங்கியில் பதிவு செய்யப்பட்ட பெயர், U P I ஆப்பில் காட்டப்படும். இது தவறுகளை தவிர்க்க உதவும். ஒரு செயலியில் ஒரு நாளில் அதிகபட்சம் இருபத்தி ஐந்து முறை மட்டுமே வங்கிக் கணக்கு தகவல்களை பெற அனுமதிக்கப்படும். பரிவர்த்தனை நிலை சரிபார்ப்புக்கு மூன்று முயற்சிகள் மட்டும். ஒவ்வொரு முறையும் தொன்னூறு வினாடி இடைவெளி வேண்டும். பணம் அனுப்புவதற்கு முன் கணக்கு வைத்திருப்பவரின் பெயர் தெரிந்தால் மோசடி தடுக்கப்படும். இந்த மாற்றங்களை அனைத்து U P I app வழங்குபவர்களும் ஜூலை முப்பத்தி ஒன்றுக்குள் பயன்பாடுகளில் சேர்க்க வேண்டும். மேலும் ஆகஸ்ட் ஒன்று முதல் அமலாகும். N P C I விதிகளை பின்பற்றாதவர்களுக்கு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படலாம் என்று எச்சரித்துள்ளது.